சமீபத்தில் இப்போ மதுரைக்கு வந்திருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து என்னன்னா, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் வந்து இதானது பேர் மாத்திருக்காங்கன்னு சொல்லி சமய சார்பு இல்லாமல் அவர் வந்து பேசுறாரு. மத்திய அமைச்சர் வந்து சமய சார்பு இல்லாமல் பேசுறாரு. தமிழக அரசு மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
சமய
அது பொதுவானவங்க இருப்பாங்களா அந்த இதில் வந்து இல்லாமல் தமிழக அரசு மேலே வந்து இந்துக்களோட இது சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து பேசுறாரு அமித்ஷா. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் வந்து பேர் மாத்திருக்காங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி சர்ச்சையை கிளப்பும் விதமா பேசியிருக்காரு.
தமிழ்நாட்டில் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்பதுதான் நம்முடைய வரலாறு. அதற்கு நேர்மாறாக பிஜேபி, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே முரண்பாடுகள் இல்லை, மோதல்கள் இல்லை. சகோதரத்துவ வாஞ்சையோடு அனைத்து மதங்களை சார்ந்த மக்களும் வாழ்ந்து வரும் நிலையில் இங்கே மதத்தின் பெயரால் அரசியல் ஆதாயம் தேட சங்க பரிவாரங்கள் முயற்சிக்கின்றன. அதிலே ஒன்றுதான் திருப்பரங்குன்றம் பிரச்சினை. திருப்பரங்குன்றம் பகுதியை சார்ந்த பொதுமக்களோ அல்லது திருப்பரங்குன்றத்தை வழிபாட்டு தலமாக ஏற்றுக்கொண்டு அங்கே வருகிற முருக பக்தர்களோ யாரும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லவில்லை. அப்படி எந்த முரண்பாடும் இங்கே இல்லாத போது சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள், அதிலும் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கே முரண்பாடுகளை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அமித்ஷா அவர்களும் அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார். இதனை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக மதுரை பகுதியைச் சார்ந்த மக்கள் முற்றாக புறக்கணிப்பார்கள். அவர்கள் செய்யும் சூது சூழ்ச்சிக்கு பலியாக மாட்டார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
சார், உங்களுடனான சந்திப்பு குறித்த கேள்விக்கு வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுக கூட்டணியில ஓட்டை விழுந்துருச்சு, அதை தான் இப்போதைக்கு சொல்ல முடியும், போக போக நடக்கிறத பாருங்க அப்படின்னு பேசியிருக்கிறார்.
இது முதல் படி அந்த மாதிரி பேசியிருக்காரு.
இத உங்களுடைய அந்த சந்திப்பு, அவருடனான சந்திப்பு குறித்து நீங்க சொல்ற விளக்கம் என்ன சார்? அவர் இப்படி சொல்றாரு, நீங்க
நட்பின் அடிப்படையில் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது, அவ்வளவுதான். அண்மையிலே ஒரு நிகழ்வில் நாங்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது. குறிப்பாக விஐடி வேந்தர் அவர்கள் ஒருங்கிணைத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்றோம். அப்போதுதான் அவரோடு எனக்கு அறிமுகம் கிடைத்தது. அதன் பின்னர் திருச்சிராப்பள்ளியிலே நாங்கள் மதசார்பின்மை காப்போம் பேரணி நடத்திய சூழலில் அங்கே ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்தோம். அவரும் பக்கத்தறையிலே தங்கியிருந்தார். எனக்கு ஒரு புத்தகத்தை அவர் பரிசளித்தார் அந்த சந்திப்பின் போது. அவ்வளவுதான். விடுதலை போரில் சீர்காழி என்கிற ஒரு புத்தகம் அவர் எனக்கு வழங்கினார். பலரின் முன்னிலையில் நடந்த ஒரு சந்திப்பு, அரசியல் ஏதும் பேசாமல் நடந்த சந்திப்பு. அவர் இலக்கிய தளத்தில் என்ன செய்து வருகிறார் என்பது குறித்து என்னிடத்திலே மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட ஒரு தருணம், அவ்வளவுதான். அவரும் அரசியல் பேசவில்லை, நானும் அரசியல் பேசவில்லை.
சார், அவர் இப்படி சொல்றதுக்கு காரணம் ஒருவேளை உங்களுடைய கூட்டணியில சலசலப்பை உண்டு பண்ணுன்றதுக்காக சொல்லாருன்னு நீங்க எடுத்துக்கலாமா சார்?
அது அது எனக்கு தெரியாது, அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல.
ஏன்னா அவர் பேசின இன்னைக்கு செய்தியிலையும்
அதுக்கு அவர் தான் மீண்டும் விளக்கம் சொல்லணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியிலும் பங்கு வந்து விசிக முன்னெடுக்குமா?
இதுக்கு நான் ஏற்கனவே பலமுறை பதில் சொல்லிவிட்டேன். இப்போதுள்ள சூழலில் அதற்கான ஒரு சாதகமான சூழல் ஏதும் இல்லை. இந்த தேர்தலில் சனாதன சக்தியாக இருக்கிற பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் அதிமுகவோடு சேர்ந்து வலிமை பெற முயற்சிக்கிற சூழலில் அதனை முறியடிக்க வேண்டும் என்பதில் தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
சார், குறிப்பா எல்லா கட்சிகளுமே இந்த ஆட்சியில பங்குன்றத இப்ப பாமக என்ன சொன்னா நம்ம ஆறு அமைச்சர் தரணும் அப்படின்னு அன்புமணி பேசுறாரு. தேமுதிக ஒரு பக்கம் அவங்களும் இந்த ஆட்சியில பங்குங்கிற நல்ல விஷயம் தான் பேசுறாங்க. இப்படி எல்லாருமே ஓரளவு பேசும்போது நீங்க மட்டும் அந்த பழைய ஸ்டாண்ட்லயே பிடிப்பா இருக்க.
நான் பிராக்டிக்கலா பேசுறேன். அவங்க வந்து இதெல்லாம் நான் பேசுற காலத்தில் அவங்க பேசல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்தில் பத்தாண்டுகளுக்கு முன்பு தமிழ் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற பெயரில் ஒரு கருத்தரங்கத்தையே ஒருங்கிணைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. என்னுடைய தலைமையிலே அந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. அப்போது நான் இந்த கருத்தை பேசிய போது பலரும் அதை ஒரு நகை நகை நகைப்புக்குரியதாக பார்த்தார்கள். ஒரு நக்கல் அடிக்கிற மாதிரி சொன்னாங்க, இங்கே அதெல்லாம் நடக்காது அப்படின்னு. இன்றைக்கு பலரும் அதை பேசுகிறார்கள். அன்றைக்கு நான் பேசத் தொடங்கிய போதே எல்லோரும் இந்த கருத்தை வரவேற்றிருந்தால் அதற்கு வலு கூடியிருக்கும். இதற்கிடையிலே நாம் சந்தித்த தேர்தல்களில் அது இன்னும் விரிவாக பேசப்பட்டிருக்கும். இப்போது அவர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். நாங்கள் அந்த கருத்திலே மாறுபடவில்லை, அதில் உடன்படுகிறோம். கூட்டணி ஆட்சி என்பதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது, வேண்டாம் என்கிற நிலைப்பாடு கிடையாது. ஆனால் அந்த கோரிக்கையை வைக்கக்கூடிய அளவுக்கான சூழல் இன்னும் இங்கே கனியவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ முருகன் மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, உங்களுடைய நிலைப்பாடு நீங்க பங்கேற்க இருக்கீங்க உங்களோட?
அவங்க எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து அழைப்பு விடுக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு, முதலமைச்சரையும் சந்திக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு எங்கள் அலுவலகத்திற்கு வந்திருந்தார்கள். வந்தவர்களை மரியாதை நிமித்தமாக நாங்கள் வரவேற்று சந்தித்தோம், அவ்வளவுதான்.
சார், நீங்க
முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் அவர்களிடத்திலே போய் சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்கு நான் சொல்லும்போது சொன்னேன், நானும் ஒரு காலத்தில் பக்தனாக இருந்திருக்கிறேன், பள்ளி மாணவனாக இருந்த காலத்தில் முருகனை வழிபட்டிருக்கிறேன். முருகனை வழிபடக்கூடியவர்களுக்கான கோரிக்கைகள் என்ன என்று கேட்டபோது அவர்கள் சில கோரிக்கைகளை சொன்னார்கள், அவ்வளவுதான். அரசியல் கலப்பு இல்லை, நாங்கள் எந்த அரசியல் சார்ந்தும் இயங்கவில்லை, இந்து முன்னணி அரசியல் சார்பற்ற ஒரு மக்கள் இயக்கம் என்ற விளக்கத்தை சொன்னார்கள். நட்பு அடிப்படையிலே அல்லது ஒரு மரியாதை நிமித்தம் அடிப்படையில் அந்த சந்திப்பு நடந்தது, அவ்வளவுதான்.
சார், இப்போ புதுசா கட்சி தொடங்கினாங்க, பேனர் வச்சவங்க எல்லாம் முதலமைச்சர் கனவு காண்றாங்க அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தீங்க நீங்க. இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களோட தொண்டர்களும் சரி, அவங்களுடைய நிர்வாகிகளும் சரி, முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க விரும்புவாங்க. அது என்ன சார் தவறு?
இல்லை இல்லை தவறுங்கிற அடிப்படையில் சொல்லலை. ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னா அது எந்த அளவுக்கு கிராஸ் ரூட் லெவல்ல கிளைகள் வரையிலும் வெகுமக்களை அமைப்பாக்க வேண்டும், அரசியல்படுத்த வேண்டும் என்கிற தேவையை சொல்வதற்காக அதை சொன்னேன். திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் இன்றைக்கு லட்சக்கணக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை போடக்கூடிய ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. அந்த உள்ளீடான கட்டமைப்பு வசதிகளை கொண்ட ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறது என்பதை சொல்லுகிற போது இதை சொன்னேன்.